இப்போ சமீபமா தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் வாய் திறக்காத சூப்பர் ஸ்டார் ரஜினி இப்போ நேற்று கரூர்ல நடந்த இந்த விபத்துக்கு உடனே வந்து ட்வீட் போட்டாரு. அப்படி என்ன அவருக்கு விஜய் மேல வன்மம் அப்படின்னு சில பேர் இதுக்கும் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கதை ஒண்ணு ஞாபகம் வருது. ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாம். அந்த காக்கா ஒரு கூடு கட்டுறதுக்கு வத்தி குச்சியை வந்து ஒவ்வொன்றா பொறுக்கிட்டு போய் கூடு கட்டிட்டு இருந்துச்சாம். இந்த வத்தி குச்சியெல்லாம் வச்சு கூடு கட்டினா ஒரு நாள் அது ஃபயர் ஆகும்னு தெரியாம அந்த காக்கா பண்ணிட்டு இருந்துச்சாம். ஒரு நாள் அது கட்டின கூடும் ஃபயர் ஆச்சாம். அப்போ அங்க பக்கத்துல இருந்த ஒரு கழுகு, என்னடா அது இந்த மரம் தீ பிடிச்சி எரியுது, அந்த மரத்துல பல்வேறு பறவைகள் வந்து இதனால பாதிக்கப்படுதுன்னு மழையை வர வைக்கலான்னு வானத்தை வட்டமிட்டுச்சாம். இதை பார்த்த காக்கா, என்னடா இந்த கழுகு மேல வட்டம் போடுது, இதனால நமக்கு இப்படி ஆயிடுச்சோ. அதே மாதிரிதான் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒரு நல்ல எண்ணத்துல போட்ட ட்வீட்டையும் அதுக்கும் வந்து நெகட்டிவ் கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாதாரணமா ஒரு நடிகர் மட்டும் கிடையாது. 1996லயே அவருக்கு வந்து அரசியல்ல சிஎம் ஆக வாய்ப்பு கிடைச்சது. அப்பவே வந்து அவர் யோசிச்சு அந்த முடிவு எடுக்கல. 2017ல அவரே வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாலும் 2020ல நிலைமையை பார்த்துட்டு நான் யாரையும் முக்கியமா என் ரசிகர்களை வந்து பலிகடா பார்க்க மாட்டேன், நான் இந்த அரசியலுக்கு வரல அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுத்தார். அப்போ அவர் பல்வேறு விமர்சனத்துக்கும் கிண்டலுக்கும் ஆளானாலுமே தன்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்டெடியா இருந்தார். என்னதான் ரஜினி வந்து எவ்வளவோ மக்களுக்கு பண்ணியிருந்தாலும் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்கிற கூட்டம் இன்னைக்குமே இருக்கு. சரி, ரஜினி மக்களுக்கு பண்ணாரோ இல்லையோ, ஆனா அவரால் யாரும் கெட்டதும் இல்லை, ரஜினினால யாரும் செத்ததும் இல்லை. நடந்து இமீடியட்டா வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து சிஎம் போறாங்க, பிரைம் மினிஸ்டர் ட்வீட் பண்றாங்க, பிரசிடென்ட் ட்வீட் பண்றாங்க, இந்தியாவோட சூப்பர் ஸ்டார் ட்வீட் பண்றாங்க. அப்படின்னா அந்த விஷயம் எவ்வளவு முக்கியமான விஷயம், அந்த மக்களோட உயிர் எவ்வளவு முக்கியமானது, இதெல்லாம் வந்து யோசிக்காம தன் மேல இருக்க தப்பை வந்து உணராம இவங்கெல்லாம் ட்வீட் போட்டாங்க, இவங்கெல்லாம் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? தலைவர் ரஜினியோட மனசை புரிஞ்சுக்காத சில பேர் ஆரம்பத்துல அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. பின்னாடி அவரோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு வந்தப்போ சூப்பர் ஸ்டார் அவங்க அன்பா அரவணைச்சிருக்காரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினியை கிரிட்டிசைஸ் பண்றவங்க ஒரு நாள் அவரோட நல்ல மனசை புரிஞ்சுப்பாங்க.